கொன்னையூரை சுற்றி கூழவை இட்டு வந்தாலும்.
கொன்னையர மாறி கூடி வாழும் வந்தாலும்.
அப்படி கொன்னையூரும் மாறி கூடி வந்தாலும்.
கொன்னையர மாறி கூடி வாழும் வந்தாலும்.
அப்படி கொன்னையூரும் மாறி கூடி வாதம் வந்தாலும்.
எல்லாரும் வாசலில பிள்ளை அழுகுமா.
ஏய் எல்லாரும் வாசலிலே பிள்ளை அழுகுமாம்.
எல்லாரும் வாசலில பிள்ளை அழுகுமா.
அப்படி எல்லாரும் வாசலிலே பிள்ளை அழுகுமாம்.
மாரியத்தா வாசலில பூப்பங்களாடுவா.
மாரியாத்தா வாசலிலே பூப்பந்தல்லாடுதாம்.
மாரியத்தா வாசலில பூப்பங்களாடுவா.
அப்படி மாரியாத்தா வாசலிலே தேரும் திருநாளாம்.
எல்லாரும் போகுவழி கல்லும் கரடுமா.
ஏய் எல்லாரும் போகும்படி கல்லும் கரடுமாம்.
எல்லாரும் போகுவழி கல்லும் கரடுமா.
அப்படி எல்லாரும் போகும்படி கல்லும் கரடுமாம்.
மாரியத்தா போகுவழி பெரும் திருநாளும்.
மாரியாத்தா வாசலிலே தேரும் திருநாளும்.
மாரியத்தா போகுவழி பெரும் திருநாளும்.
அப்படி மாரியாத்தா போகும்படி தேரும் திருநாளாம்.
இளவானை வானை வானானை வானை.
அப்படி தானானை தானை தானானை தானை.
வானானை வானை வானானை வானை.
அப்படி தானானை தானை தானானை தானை.
மந்தை முத்தாளையம்மா வருவாயே.
ஏ மந்தை முத்தலையம்மா வருவாயே.
மந்தை முத்தாளையம்மா வருவாயே.
ஏ மந்தை முத்தலையம்மா வருவாயே.
ஐயா மைந்தனுக்கு பதி வரம் தருவாயே.
அங்கே மைந்தனுக்கே புத்தி வரம் தருவாயே.
ஐயா மைந்தனுக்கு பதி வரம் தருவாயே.
அங்கே மைந்தனுக்கே புத்தி வரம் தருவாயே.
அபி மந்திகாச்சோதரன்
ஏ மந்திகால் சோதரி மைந்தனை யாதரி.
ஏய் மந்திகாச்சோதரன் மைந்தனையாதனே.
ஏ மந்திகால் சோதரி மைந்தனை யாதரி.
அபி போதேவி என்று மனம் துதித்தோமே.
ஏ சோதரி என்று மனம் துதித்தோமே.
அபி போதேவி என்று மனம் துதித்தோமே.
ஏ சோதரி என்று மனம் துதித்தோமே.
ஐயா துணை வரம் என்று மனம் தளித்தோமே.
அங்கே துணை வரம் என்று மனம் தவித்தோமே.
ஐயா துணை வரம் என்று மனம் தளித்தோமே.
அங்கே துணை வரம் என்று மனம் தவித்தோமே.
ஐயா பாளைக்க ரதமம்மா பரபரியே.
ஏ பாலை கரகம் அம்மா பகவதியே.
ஏய் பாளைக்க ரதமம்மா பரபரியே.
ஏ பாலை கரகம் அம்மா பராபரியே.
ஐயா பாலரடிமையம்மா காரிகையே.
அங்கே பலாரடி மையம்மா காரிகையே.
ஐயா பாலரடிமையம்மா காரிகையே.
அங்கே பலாரடி மையம்மா காரிகையே.
ஐயா வந்தாரன் சொன்னஞ்சிரைய வேண.
ஏ வட்டாரம் தன்னல் வீழைய வேண்டும்.
ஐயா வந்தாரன் சொன்னஞ்சிரைய வேண.
அங்கே வட்டாரம் தன்னல் வீழைய வேண்டும்.
ஐயா வருக வருக கப வேணும்.
இங்கே வருத்த வருத்தம் கபு கட்ட வேண்டும்.
ஐயா வருக வருக கப வேணும்.
அங்கே வருத்த வருத்தம் கபு கட்ட வேண்டும்.
ஏ புரியா, பன்னெண்டு பேர் வந்துட்டாங்கடா புரியா. பன்னெண்டு பேர் வந்துட்டாங்கடா லைவுக்கு.
ஐயா புது புது காலங்கள் செய்ய வேணும்.
அப்படி புது புது தானைகள் செய்ய வேண்டும்.
ஐயா புது புது காலைகள் செய்ய வேணும்.
அங்கே புது புது தானைகள் செய்ய வேண்டும்.
ஐயா பொடி பொடி கனால பார்க்க வேணும்.
அங்கே
பார்க்க வேணும்.
புடி கண்ணழகு பார்க்க வேண்டும்.
ஐயா வையாத மலையன தோழர்களே,
ஏ ஒய்யாரம் மனகண தோழர்களே,
ஐயா வையாத மலையன தோழர்களே,
அங்கே ஒய்யாரம் மனகண தோழர்களே,
ஐயா ஒய்யில நல்ல,
அங்க ஒயில் சொல்லுறேன் நேர நில்ல,
ஐயா ஒய்யில நல்ல,
அங்க ஒயில் சொல்லுறேன் நேர நில்ல,
அப்படி நேரே நில்லு சரியான நெல்லு,
அப்படி நேர நில்லு நெளியாம நில்லு,
ஐயா நேரே நில்லு சரியான நெல்லு,
அங்க நேர நில்லு நெளியாம நில்லு,
ஐயா நல்ல தர மலர்ந்தள்ளி நெல்லு,
அங்க நேரடி குறும்பலம் தள்ளி நில்லு,
ஐயா நாராயணி கொடு மலர்ந்தள்ளி நெல்லு,
அங்க நேரடி குறும்பலம் தள்ளி நில்லு.
அது காலோட காலு வர இல்லாம,
ஏ காலோடு காலு ஊரதிடாமல்,
அது காலோட காலு வர இல்லாம,
அங்கே காலோடு காலு ஊரதிடாமல்,
ஐயா கைரோடு வந்து வர இல்லாம,
அங்கே கைகூடி லஞ்சம் தவறிடாமல்,
ஐயா கைரோடு லஞ்சம் வர இல்லாம,
அங்கே கைகூடி லஞ்சம் தவறிடாமல்,
அது மேல மேலு வர இல்லாம,
அங்கே மேலோடு மேலும் ஊரதிடாமல்,
ஐயா பேருமை தண்ணி வர இல்லாம.
அங்கே மேருவை தண்ணி செய்தறிடாமல்.
ஏ லைவ் ஓடிட்டு இருக்கா.